அனைவருக்கும் வணக்கம் இந்த பூ மத்திய கோட்டுக்கு மேலே இருக்கின்ற நொதன் ஹெமிஸ்பியர் என அழைக்கப்படும் வட அரைக்கோள பக்கமாகவும் சதன் ஹெமிஸ்பியர் என அழைக்கப்படுகின்ற தென் அரைக்கோள பக்கமாகவும் இருந்து மத்திய கோட்டு பகுதியை நோக்கி அதாவது ஈக்குவேட்டரை நோக்கி வீசுகின்ற காற்று ஒன்றையொன்று சந்திக்கின்ற இந்த வளையமானது அதாவது ஐடிசி செட் இணைக்கப்படும் இன்டர்டாபிக்கல் கன்வென்ஷன் சோன் அதாவது இடை அயன ஒருங்கல் வளையமானது அந்த பேன் தற்போது இலங்கைக்கு மேலாக காணப்படுகின்ற காரணத்தினால் இலங்கையின் வளிமண்டலத்தில் சில தளம்பல்கள் ஏற்பட காரணமாக இருக்கின்றது இந்த ஏற்படுகின்ற தளம்பல் காரணமாக தற்போது இலங்கை கொண்டிருக்கின்ற காலநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது இதன் காரணத்தினால் எதிர்வரும் சில நாட்களில் பெரும்பாலும் நாளை முதல் இலங்கையின் அநேகமான பகுதிகளில் மழை கொண்ட காலநிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது அதேவேளை இன்று இலங்கை வளிமண்டலவில் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட வானிலை முன்னறிவிப்பில் மேற்கு சப்ரகமுவ மத்திய ஊவா வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பிற்பகல் வேளை அல்லது மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அதேவேளை மேற்கு தெற்கு வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளைகளில் கூட சிறிதமான மழை காணப்படலாம் மத்திய சப்ரகமு ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளில் அதிகால வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும் எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசந்துறை முதல் புத்தளம் கொழும்பு காளி அம்பாந்தொட்டை ஊடான பொத்திவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் ஏனைய கடற்பிராந்தியங்களில் சிறந்தளவான மழை காணப்படும் கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தாலத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் கிழக்கு திசையில் காற்று வீசும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நன்றி